உங்கால நீ வாழ இருக்கால
ஆமாம், யார் நீ?
யாரு யார் என்று தெரியவில்லையா?
யார் நீ? தெரியவில்லையே.
இப்பொழுதுதான் அருணனாக வந்தேன் அல்லவா? பெண் உருவமாக உருமாறி வந்திருக்கிறேன். கண்விழித்து பார்.
இப்படியே சென்றாய். அடடடடடடடடடடடடடா. இப்படிதான் சென்றேன். இப்படி சென்றாயா?
இந்த உருவத்தோடு தான் நான் சென்றேன்.
இதே உருவத்தோட?
ஆமா, உண்மைதான்.
இப்படி சென்றிருந்தால் தேவேந்திரன் ஒரு கல்லுக்கு புடவை அணிந்திருந்தாலும் அந்த புடவை நீக்கி பார்க்கிறவன் தேவேந்திரன். இவ்வளவு அழகு, அடடடடா, இதுவரை நான் கண்டதே இல்லை. எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா?
எப்படி தெரியுமாவா?
கண்ணால மயக்கிறிய செம்ம கட்டையா, கண்ணால மயக்கிறிய செம்ம கட்டையா, உன்னால தாங்கி போட்டா வாழ மாட்டியா, இழுத்துட்டு போறாளே கோசுரையிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
அந்த பாயிண்ட்.
கண்ணால வழக்கிறியா சம கட்டையா, உன்னால ஆடி விட்ட வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாளே சுத்துறையிலாம், அழகி நீ தாண்டி வண்ண மகிழாம், உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கு ஒன்னா சேர்ந்தாலி.
நடைய நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏன்டி ஸ்டைலு காட்டுறே?
ஐயோ,
அழகா நடந்துக்கிட்டு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு ஏண்டி காட்டுறீ
நடைய நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏன்டி ஸ்டைலு காட்டுறே?
ஆசையில
ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்குறேன், எனக்கும் போது ஏத்துறே. உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாடு ஆளு யாரு இங்க?
அப்படியா?
என்ன போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாடு ஆளு யாரு இங்க?
ஐயோ,
அழகா இருக்கிற நீ நான் விழுந்துட்டேன் ஆம்பளை.
நானு
கண்ணால மலைக்கிறிய சம கட்டையா, ஆடி விட்ட வாழ மாட்டாயா, இழுத்துட்டு போறானே குசுரையிலா, அழகிய நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கும் ஒன்னா சேர்ந்தாலி.
எங்கடா உங்களுக்கு அறிவு இருக்கா?
யா
எங்கடா உங்களுக்கு புத்தி இருக்கா? நானும் இப்பொழுது ஆணாக இருந்தேன், நான் இப்பொழுது பெண்ணாக உருமாறி வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
டேய், அறிவை அடமானம் போட்டேன், புத்திய போக போட்டேன்.
ஐயோ,
உன்னை பார்த்ததும்
அதுதான் இந்த கண்ணு
ஐயோ, யாண்டி யா சொல்லுடி. ஏய், உன்னை பார்த்தது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்தி தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
காஞ்சி பத்துடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். திருமகள் உன்னருளை பெற வேண்டும்.
தென்குமரி கடலிலே திருமாலை பொழுதினிலே தென்குமரி நீயும் நானும் ஆடுவோம். அங்கு பேசாத கதைகளெல்லாம் பேசுவோம். தென்குமரி கடலினிலே திறங்கு மாலை பொழுதினிலே தென்குமரி நீயும் நானும் ஆடுவோம். அங்கு பேசாத கதைகளெல்லாம்
கதைகள் எல்லாம் பேசுவோம்,
சந்தனம் பூசுவோம், குங்குமம் சூடுவோம்.
சந்தனம் பூசுவோம்,
சந்தனம் பூசுவோம், சந்தனம் பூ திருநாளை உன்னையும் சேருவோம்.
வேண்டாம்டா பாவி, என்னை விட்டுட்டு நான் போறேன்.
நாம் சந்தோஷம் ஊஞ்சலிலே ஆடுவோம்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளே உள்ளருளை பெற வேண்டும். திருமகளே உள்ளருளை பெற வேண்டும்.
வாய் அடடடடடடா அடா ஆய் ஆய், என்ன ஒரு ஆனந்தம்! ஏன் அப்படி சிரிக்கிறா? நீ அனுபவிக்க வேண்டுமா? திருமணம் செய்து பா. திருமணம் பண்ணல கூட வேண்டாம். ஒரு பெண்ணாகப்பட்டவளை அழைத்து கேட்டு இணைத்து அன்போடு பேசிப்பார். அவருடைய ஆசையின் வார்த்தையால் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் போய்விடும். அடடடடடா, இதுவரை நான் காணாத இன்பம்.
ஐயோ சுவாமி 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 சுவாமி, அடப்பாவி! அப்பவே என்று நான் வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, உனக்கு செவிக்கு கேட்டுச்சடா பாவி. இதை பார்த்தாயா, எடுத்த உடனே சிக்ஸர் அடிச்சிருக்கு.
என்னது இதா?
எப்படி
எடுத்த உடனே சிக்ஸர் அடிக்க வேண்டிய பால் வாட்டமா மாட்டுச்சுன்னா அடிக்க வேண்டியதுதான்.
எப்படிடா?
சிக்ஸர் இல்ல, அடுத்தது எங்க அடிக்கணுமா அங்க அடிச்சு தாண்டி. இது என்னது இதா?
எது?
கையில வச்சுக்கிறியா?
நான் உன்கிட்ட எத்தனை முறை எடுத்துரைத்தேன். பாம்பரத்துக்கா அக்கா? நாளைக்கு வரையா கடை வாசல் போலாம். மறைமுக போச்சு
கையில வைத்திருப்பது என்ன
என்னது கையில வைத்திருப்பது என்னவென்று தெரியவில்லையா? நாம் இருவரும் ஒன்றிணைந்தோம் அல்லவா?
தெரியவில்லையா?
ஆகிய நம்ம இருவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிரிந்திருக்கிறது.
ஆமா. நான் சொல்றேன், இருக்கு அனைத்து ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்தேன்.
இன்னும் சொல்றேன். ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்தேன். இருவர் இருவரும்
ஐயா, என்ன இது? என்ன இது?
என்ன
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்தேன்.
கொடுத்த?
தற்போது குழந்தையோடு வந்திருக்கின்றாய்.
முத்தம் முத்தம் கொடுத்ததால் தான் தான் ஏற்பட்ட இந்த விளைவு.
நீ முத்தம் கொடுத்ததினால் வந்த சத்தமாயிது.
சத்தம் தான். அப்படி இருக்கும்போது இது என்ன குழந்தை தெரியுமா?
ஏய், என்ன குழந்தை?
அது என்ன குழந்தை பாரு. பல்லக்க
அடடடடடடா, ஆடவனாயிற்று குழந்தை அவ்வளவு அழகாக இருக்கிறது.
என்ன
எங்க இருந்து தூக்கின்னு வந்த குழந்தை?
கிழந்தை இல்லடா பழகா. ஆனா ஆடு மாடு மேய்ச்சவனே.
யா குழந்தை
கிழந்தை இல்ல, குழந்தை. குழந்தை உனக்கு தான் இந்த பேர் பல்லுக்கு பின்ன எப்படி வார்த்தை தெளிவா வரும்?
பல்லு நாக்கள போய் மாட்டிக்குதோ?
மாட்டிக்கோ மாட்டிக்கோ. ஏய் ஏன்டா
அவனை பாட்டு எடுத்துருவான் நீங்க.
டேய் என்னங்க?
ஓ
சரி சரி, அதெல்லாம் போகட்டும். ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா? நான் இப்போது என்ன நிலைமையில் இருக்கிறேன்?
ஆமா, நீ எந்த நிலைமையில நான் வர போய் வரேன்.
ஏய்
என் வேலை முடிஞ்சு போச்சு, என்னுடைய ஆசை தீர்ந்து விடுது.
அச்சன்னா உங்க அம்மால பல்லு கொட்டி போடுங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
யார் எங்க அம்மால இன்னைக்கு எடுக்கிறதுக்கு வாட்டம் இல்ல, அதனால சோ சரி
எடுக்கும்போது தயவு செய்து கூப்பிடாதீங்க. சுவாமி. சரி சரி, அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஆ சரி,
நான் இப்பொழுது என்ன நிலைமையில இருக்கிறேன் தெரியுமா?
எனக்கு வந்த வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ
என்னுடைய ஆசை தீர்ந்து விட்டது.
அது உடச்சு அனுப்பிடு.
நான் புறப்பட்டு வருகிறேன்.
ஏய் இங்க வா. அப்போதே நான் வேணாம் வேணாம் வரிச்சனே.
ஏய்
ஆ வேணாம் வேணாம் தானே சொன்னேன். ஆ ஆ
அப்படியானால் இதே உருவோடு சென்றாய்.
ஆ ஆ அதனால இப்ப என்ன எங்க பாருங்கடா என் மான மண்டவிங்க நீங்க வா.
அப்போது நான் இப்போதை புரிந்து கொண்டேன்.
ஏய் இங்க வாடி வா.
ஏய்
சரி சரி, அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஏ
நான் இப்போது என்ன நிலைமையில் இருக்கிறேன் தெரியுமா? குழந்தை பிறந்ததோடு உதிரத்தோடு இருக்கிற பிரசவத்துல இருந்து.
ஆமா,
ஆகையால் அதோ தெரிகிறது பத்தியா நீரோடை, அங்க சென்று என்னுடைய உடம்பெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது.
நீரோடை.
அந்த அசுத்தத்தை எல்லாம் நீக்கிவிட்டு நான் வருகிறேன்.
ஆ
இது குழந்தை கொஞ்ச நேரம் பிடிச்சி நீர் வரேன்.
இங்க பாரு, எனக்கு குழந்தை வச்சிருந்தா பழகல்ல, கடை கண்ணு ஓடி ரெண்டு அடி ரெண்டு தாண்டாங்க போயா அந்த நீரோடையில் நீராடி விட்டு உடனடியா ஓடி வந்து குழந்தைய வாங்கிக்கணும்.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா வாங்கிக்கிறேன், சத்தியமா நம்பிக்கலாம்.
வாங்கிக்கிறலா? நம்பி இருக்கலாமா?
புடி புடி.
இங்கே தான் நான் இருப்பேன், இதே இடத்துல தான் இருப்பேன்.
ஆ புடி புடி. ம் என்னங்க நீங்க எச்ச துப்பி வைங்க, அது காயத்துக்குள்ள அம்மா நான் ஓடி ஓடி வந்துடுறேங்க.
ஏய்
வெறும் ஆன்சா உயிர் பாரு.
இதோ துப்பி இதில் எடுத்தனமான பிச்சு கூட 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 கூட.
புடி புடி பிடிங்க குழந்தை பிடிங்க குழந்தை பிடிங்க. என்னங்க குழந்தைய பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏ ஏ
அது தெரிகிறது நீரோடை, அங்கு சென்று நான் அசுத்தம் எல்லாம் நீக்கிட்டு சுத்தமா வரேங்க.
வெகு விரைவாக ஓட்டோட்டமாக ஓடாது வர வேண்டாம்.
உணவு உணவுன்னு பாத்துக்கலாம். அடுத்தது
அடுத்ததா அது நாளைக்கு நாளைக்கு அடுத்த ஒரு நாடகம் அங்க வச்சுக்கலாம்.
போயிட்டு வரேங்க, பத்திரமா பாத்துங்க குழந்தை பத்திரமா.
ஆ போய் வா, நிச்சயமா சீக்கிரம் ஓட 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 ஓட. அடடடடடடா. அருமை, அருமை. என்ன இது, இந்த நேரத்திலே இந்த குழந்தையை நம்மளிடையே கொடுத்து விட்டு நீரோடையில் நீராடுவதற்காக சென்றிருக்கின்றார். இந்த நேரத்திலே எங்களுடன் அருமை அண்ணா ஆர்கே அவர்கள் எங்களுடன் பயணித்து இன்று பதினாறாம் நாள் பதினாறாம் நாள் இந்த பதினாறாம் நாள் எங்களுடைய ஸ்ரீ ஈசா நாடக மன்றத்தை அழைத்து வந்து நல்லொரு வாய்ப்பினை தந்து அண்ணனுக்காக இன்று வட்ட சட்டி மோளம் வச்சு பாடையில் முன்ன படுக்க வச்சு ஊரை விட்டு கிளம்பி போற ஊர்வலம் உன்ன ஆறடியில புதைக்க போற நாள் வரும். வட்ட சட்டி மோளம் வச்சு பாடையில் முன்ன படுக்க வச்சு ஊரை விட்டு கிளம்பி போற ஊர்வலம் உன்னை ஆறடியில புதைக்க போற நாள் வரும், உன்னை ஆறடியில புதைக்க போற நாள் வரும். பட்ட சட்டி மோல வச்சு பாடையில் உன்னை படுக்க வச்சு ஊரை விட்டு கிளம்பி போற ஊர்வலம் உன்னை ஆறடியில புதைக்க போற நாள் வரும். கொடிரு பனி போட்டு குட்டுன்னு வசம் போட்டு யமனே தடுக்க யத்துரு பறி போட்டு. கொடிரு பனி போட்டு குட்டின்னு வச போட்டு யமனே தடுக்க யத்தரு வரி போட்டு. உனக்கு எனக்கு இருக்கு மரணம்,
உனக்கு எனக்கு இருக்க மரணம்.
உனக்கு எனக்கு இருக்கு மரணம். வலிய விரிச்சு குடிப்பயமனம் ஒரு நாள் முடியும் விதி, மறுநாள் ஊருக்கு தெரியும் சங்கதி. வட்ட சட்டி மோல வச்சு
உனக்கு காலம்.
எட்டடுக்கு மாளிகை இப்ப அது முடிஞ்சிடும், ஏழை படுக்க யாரு முடிஞ்சிடும்.
நோ லைட்டை இறக்க கீழே. கதை வர டைமில் லைட்டை தூக்கி வச்சு நிற்கிறியா, எப்படி அது? அவங்க வந்து மூஞ்ச மூஞ்சே தெரிய மாட்டேங்குது.
எட்டடுக்கு மாளிகை
நீ சொல்லு, இறக்கிய லைட்டை.
எப்போது நீ படுக்கும் நேரம் இங்கு முடிஞ்சிடும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
உனக்கு எனக்கு இருக்கு மரணம்,
உள்ள யாருக்கு கேட்டா? பொம்பளைங்க ஆடும்போது தான் வந்து லைட்டை ஜிகு ஜிகுன்னு போடுற. கதை வர டைமில் இது மாதிரி பண்ணால் எப்படி அது?
உனக்கு எனக்கு இருக்கு மரணம். வலிய விரிச்சு குடிப்பயமனம் ஒரு நாள் முடியும் விதி, மறுநாள் ஊருக்கு தெரியும் சங்கதி. வட்ட சட்டி மோல வச்சு பாடையில் உன்னை படுக்க வச்சு ஊரை விட்டு கிளம்பி போற ஊர்வலம் இந்த ஆறடியில படுக்க போற நாள் வரும், உன்னை ஆறடியில படுக்க போற நாள்.
வாட்ட சட்டி உனக்கு மோளம் உன்ன பாலம்.
ஆம், இதோ அந்த நீரோடைக்கு சென்று நீராடி விட்டு வருகிறேன் என்றால் இதுவரை நான் இந்த நீரோடை கரையிலே காத்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை அவளை காணவில்லையே. மீண்டும் நான் இதே நதிக்கரையிலே காத்து கொண்டிருக்கின்றேன்.